ஐயர், நாதஸ்வரம், வெட்டிங்க்கு தேவையான A to Z எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ண. ஒரு சின்ன டெக்கராக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்டு வந்து ஒரு 100 பேருக்கு ஒரு 5லேருந்து 6 வெரைட்டி வச்சு ஃபுட்டு ப்ளஸ் வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே சேர்த்து ஒரு 1 lakh பட்ஜெட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுப்போம்.
நீங்கள் ஜாஸ் வெட்டிங் பிளானர் தேடி வரீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுடைய திருமணம் நடக்கும். அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் ஒருத்தராக நாங்கள் இருந்து திருமணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை ஹனிமூன் பேக்கேஜ் போகிற வரைக்கும் உங்கள் கூடயே நாங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம்.
ட்ராவல்
ஸோ உங்கள் வீட்டில் ஒருத்தராக நாங்கள் இருப்போம்.
இருந்து
அதையும் தாண்டி நீங்கள் என்ன பட்ஜெட் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்களோ அதே பட்ஜெட்டில் எங்களால் பண்ணித்தர முடியும்.
அந்த பட்ஜெட்டில்
உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, எக்ஸ்பெக்ட் த அன்எக்ஸ்பெக்ட். ஸோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான சேவையை எங்களால் தர முடியும். என்ன காரணம் அப்படின்னா எங்களுடைய 13 வருட அனுபவம். எல்லாமே பண்ணுற மாதிரி நம்மளும் பண்ணக்கூடாது அப்படின்றப்ப ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் டிஃப்ரெண்ட்டான ஒவ்வொரு என்ட்ரிஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், இந்த ஃபீல்டில் என்னென்ன புதுசாக வருதோ அது எல்லாத்தையுமே நம்ம கஸ்டமர் கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்டேஷன் ஆகிடும்.
ஒரே அரைச்சமாவே நம்ம அரைக்கிற மாதிரி ஒன்று பண்ணதே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ புதுசாக அடுத்து என்ன பண்ணலாம், what next what நெக்ஸ்ட்ன்ற கொஸ்டின் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருக்கும். ஹெலிகாப்டர்ல கல்யாணம் பண்ணும் அப்படின்ற விஷயங்கள் நிறைய இடத்துல ட்ரெண்ட் ஆயிட்டும் ஆயிட்டு வருது. எல்லாத்தோட யோசனையும் அந்த அளவு ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் ஒரு 33 lakhs போறப்ப அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் புக் பண்ணி பொண்ணு மாப்பிளோட என்ட்ரி ஹெலிகாப்டர்ல வர அளவுக்கு கூட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
என்ட்ரியே ஹெலிகாப்டர்லேருந்து உள்ள கொண்டு
அதோட அப்டேஷன் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல ஜாஸ்ல அதையும் பார்ப்பேன்.
கூடிய
முகூர்த்தம் அப்படின்னா 4 to 5 events தான் நம்ம எடுப்போம். ஒரு 10 ஆர்டர் எடுத்துட்டு நம்ம சொதப்புற விட 4ல இருந்து 5 வேலை எடுத்துட்டு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
நல்லா
எந்த இடத்துலயுமே நீங்க ஃபர்ஸ்டே கேட்டீங்களா அந்த டிராப் ஆகுதுன்னு, அந்த டிராப் எங்கெங்கெல்லாம் ஆகும் அப்படின்னா ஒரே முகூர்த்தத்துல 10 வேலை எடுத்துட்டு மேன் பவர் இல்லாம ஸோ கஷ்டப்படுறது கிடையாது. நம்மளோட ஓன் டீமை வச்சு தான் நம்ம பண்றோம். அந்த கஸ்டமர் சொல்ற ஃபீட்பேக் இருக்குல்ல, ஸோ அதுதான் எங்களோட பெரிய ஹாப்பினஸ். எங்கள்கிட்ட வந்து நாங்க நினைச்சதை விட அதிகமா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றது ஒரு ரகம். எங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி இருந்து இந்த கல்யாணத்தை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு மனசார சொல்றாங்கல்ல, எவ்வளவுதான் காசு பணம் சம்பாரிச்சாலும் அதை தாண்டி அவங்க சொல்ற அந்த வார்த்தை வந்து என்னைக்குமே நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா அதை நாங்க பார்க்கிறோம்.
பண்ணி கொடுத்தீங்க கடைசி வரைக்கும் அடுத்த கட்ட.
நம்மளுடைய 3 lakhsன்றது ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ். ஸோ அதுல நம்ம விலைவாசி ஏறுறதுனால அமௌண்ட்டை ஏத்துறதோ, இப்போ விலைவாசி இறங்குறதுனால அமௌண்ட்டை டிக்ரீஸ் பண்றதோ கிடையாது. என்னோட ப்ராஃபிட் 10% இருக்கு, இதுல 7% வரப்போகுது. அதுதான் தவிர என்னதான் நம்ம வாய்மொழியில சொன்னாலும் இவங்களை நம்பி கொடுக்கலாமா அப்படின்றத தாண்டி நம்ம பண்ற ஈவெண்ட்டுக்கே டைரக்டா அவங்கள வர சொல்லுவோம். இப்போ ஒரு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா அந்த கஸ்டமர்கிட்ட ப்ரீவியஸா இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், எங்களோட கஸ்டமர்ஸ் ஒரு 2 பேர் வராங்க அப்படின்னு சொல்லி. அவங்க லைவா வந்து டெக்கரா இருக்கட்டும், போட்டோவா இருக்கட்டும், ஃபுட்டா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து எல்லாத்தையும் லைவா பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம்.
ஸோ மக்களே, பொதுவாக நம்ம வீட்டில் நிச்சயதார்த்தம், கல்யாணம், அப்புறம் வந்து கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் நடக்கும்போது நம்ம டக்குன்னு எதை யோசிப்போம்னா பட்ஜெட்டு. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வருமா அப்படின்ட்டு தான் யோசிப்போம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய மக்கள் வந்து இந்த பட்ஜெட் பிளானர் அதில் தான் வந்து ரொம்ப ஈடுபாட்டில் இருக்காங்க. அப்படி யார் சூப்பராக செம்மையாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெட்டில் எதாச்சும் சர்ச் பண்ணும்போது ஜாஸ் வெட்டிங் பிளானர் அவங்க வந்து நம்ம என்ன பட்ஜெட் சொல்கிறோமோ அந்த பட்ஜெட்லேயே சிறப்பாக செம்மையாக பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அப்படி அங்கே என்ன ஸ்பெஷல், எதுக்காக எல்லாம் அவங்கள தேடி போகிறாங்க, ஏன்னா புதுசாக அவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், நிறைய மக்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேங்க. ஸோ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தாச்சு.
ஜாஸ் வெட்டிங் பிளானருடைய ரெண்டு எம்டிஸ், டைரக்டர், சிஇஓஸ் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ என் மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு என்னோட கேள்வி என்னென்னா, ஜாஸ் வெட்டிங் பிளானர், ஸோ இது நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சீங்க, உங்களுடைய தொடக்கம் எங்கே?
Yes sir.
ஸோ நாங்கள் ப்ரீவியஸ் இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ இது வந்து ஒரு கம்பெனியாவோ நம்ம இதை கம்பெனியாக கொண்டு போக போகிறோம், இல்லை ஒரு பெரிய நிறுவனமாக எடுத்துகிட்டு பண்ண போகிறோம் அப்படின்ற எந்த பிளானுமே இல்லை, ப்ரீ பிளான் கிடையாது. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் இது.
ஒரு 10th 12th படிக்கும் போது வந்து அந்த லீவில் ஹாலிடேஸ், அந்த மே மாதம் ஏப்ரல் மாதம் அந்த லீவில் இருக்கும் போது சும்மா ஒரு கேட்ரிங் சர்வீஸ் மாதிரி போவோம், சும்மா தானே இருப்போம், ஸோ ஒரு கேட்ரிங் சர்வீஸ் மாதிரி போவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் வந்து ஜாஸ் கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே,
ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆரம்பித்ததோட நேம் தான் ஜாஸ். ஸோ என்னோட நேம் ஜேம்ஸ், அவரோட நேம் ஜஸ்டின் ஜெகோஸ். ஸோ இதுலேருந்து தான் ஜாஸ் அப்படின்றது ஃபார்ம் ஆச்சு.
இதில் ஒரு கட்டு, அதில் ஒரு கட்டா
எஸ், கண்டிப்பாக. ஸோ அதுலேருந்து தான் உருவாச்சு. தென் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்போட நேமும் அதில் அடங்கும். ஸோ அதுலேருந்து தான் ஜாஸ்னே உருவாச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த கேட்ரிங் சொன்ன மாதிரி தான் கேட்ரிங் சர்வீஸாக ஆரம்பித்தது தான். ஸோ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 13 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வெட்டிங் பிளானராக திருச்சி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டேன். ஓகே, ஆக்சுவலாக உங்களோட ப்ரொஃபஷனல் என்ன இதுக்கு முன்னாடி?
ஸோ என்னோடது பி மெக்கானிக்கல் இன்ஜினியர் நான் படித்தது. படிச்சுட்டு சவுதியில் 1 இயர், தென் கத்தாரில் 1 இயர் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். தென்
நான் வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு முடிச்சுட்டு மும்பை தாஜ் ஹோட்டலில் சென்னை ஃபிஷர்மேன் ஸ்கூலில் ஹோட்டல் ஓரியன்டாக அந்த ஃபுட் அண்ட் பெவரேஜ்லேருந்து இருந்தேன்.
ஸோ இந்த ஃபீல்டு வரப்போகிறோம் அப்படின்ற ஐடியாலாம் எங்களுக்கு கிடையாது ஆக்சுவலாக. ஸோ படிக்கிறப்ப பார்ட் டைமாக பண்ணது, ஃபாரின் போயிட்டு வந்தேன், இவரும் ஒர்க் பண்ண இடத்துலேருந்து வந்தார். ஸோ அப்போலேருந்தே பண்ண பிஸ்னஸ் எங்களுக்கு எப்படின்னா கண்டினியூ ஆச்சு. ஸோ அந்த கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த சர்வீஸாக இருக்கட்டும், அந்த ஐஸ்கிரீம் பீடாவாக இருக்கட்டும், ஒரு ஃபுட் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், அகைன் எங்கள்கிட்ட ரொட்டீனாக அந்த ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆக்சுவலாக எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, இப்போ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் நடத்துகிறோம், மேரேஜ் நடத்துகிறோன்னா பட்ஜெட் அப்படிங்கும்போது அவங்க சைடு நடத்துகிறவங்க சைட்லேருந்து ஒரு பட்ஜெட் கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா இவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் கொடுக்குற பட்ஜெட்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அது எப்படி சாத்தியம்?
கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டுன்றது எங்களுக்கு எந்த இடத்துல பிளான் ஆயிடுச்சுன்னா, ஸோ உலகமே முடங்கி கிடந்துச்சு கொரோனா டைமில். ஸோ அந்த கொரோனா டைமில் கல்யாணம் நடக்காமல் இல்லை, கல்யாணம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை ஹோம் பேஸ்டு வெட்டிங்காக பண்ணோம். ஸோ ஹோம் பேஸ்டு வெட்டிங் பண்ணுறப்ப மினிமம் பட்ஜெட் பண்ண முடியும். மினிமம் பட்ஜெட்னா எவ்வளோ பண்ணலாம்? 1 lakh. 1 லேக்கில் உங்கள் வீட்டில் திருமணம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஒரு 100 பேரை வச்சு வீட்டுக்குள்ளேயே வந்து ஐயர், நாதஸ்வரம், வெட்டிங்க்கு தேவையான A to Z எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ண. ஒரு சின்ன டெக்கராக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்டு வந்து ஒரு 100 பேருக்கு ஒரு 5லேருந்து 6 வெரைட்டி வச்சு ஃபுட்டு ப்ளஸ் வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே இது எல்லாமே சேர்த்து ஒரு 1 lakh பட்ஜெட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். கொரோனா டைம்லையுமே வீட்டில் ஹோம் பேஸ்லேயே.
ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இந்த பட்ஜெட்டான plans. So example 1 lakh அடுத்து ஒரு 3 lakhs, 5 lakhs, 7 lakhs, up to 33 lakhs வரைக்கும் நீங்கள் எந்த பட்ஜெட்டில் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்களோ, ஸோ அந்த பட்ஜெட்டில் எங்களால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும்.
இப்போ மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இவங்க வந்து இவ்வளோ கம்மியாக பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, நம்ம 1 லட்ச ரூபா கொடுத்தா கூட பண்ணுறாங்க, அப்போ விட்ட குறை தொட்ட குறை மாதிரி எதுனா அங்கங்கே மிஸ்ஸாக தூக்கிடுவாங்களா அப்படின்னு.
நாங்கள் அதனால தானே தெளிவாக சொல்கிறோம், 1 லட்சம்ன்றது வீட்டை பேஸ் பண்ணி ஹோம் பேஸ்டு வெட்டிங்க்கு 1 lakh. So எங்களோட ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா 3 lakhs தான் எங்களோட ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ். ஸோ ஒரு 3 lakhsன்றது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு 3 லேக்ஸ்ன்றது. ஒரு 3 லட்ச ரூபாயில் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அதை தாண்டி அவங்களுக்கு கல்யாண புடவைகள் செலவு இருக்குது, ஜுவல்ஸ் எடுக்கிற செலவு இருக்குது, அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு செலவு இருக்குது.
அந்த அமௌண்ட்
ஒரு சாமானிய மக்களால் ஒரு கல்யாணம் ஒரு கிராண்டாக பண்ண முடியும் அப்படின்னா இந்த 3 லட்ச ரூபாயில் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் தாராளமாக பண்ண முடியும்.
அந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு கிராண்டாக வந்து பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு
இப்போது உங்களுடைய மெயின் ஹப் எங்கே இருக்குது? எங்கேருந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க?
நம்ம திருச்சி தான்.
ஸோ எங்களோட மெயின் ஹப்பு திருச்சி. ஸோ திருச்சிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை இது எல்லாத்துலேயுமே நம்மளோட டீம் இருக்குது.
கோயம்புத்தூர், மதுரை
ஓகே. இப்போ நீங்கள் திருச்சியில் இருக்கீங்க, மெயின் ஹப்பே அங்கே தான் அப்படிங்கும்போது மற்ற மாவட்டங்களை பண்ணுறோம் அப்படின்னா அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா?
ஸோ இங்கேருந்து நம்மளுடைய மெயின் டீமை அங்கே நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன மாதிரி தேவை இருக்குது, இப்போ திருச்சிலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் நமக்கு எக்ஸ்ட்ரா வரும்.
சேம் பேக்கேஜ் எல்லாமே அதே தான் சார் வரும்.
சேம் தான்.
நம்ம என்ன பண்ண போகிறோம் எல்லாமே சேம். திருச்சியில் என்ன நம்ம கோட் கொடுக்குறோமோ அதே தான். பட் அந்த டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ரா வரப்போகுது ஒழிய நம்ம சர்வீஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தெருவுக்கு 4 ஈவெண்ட் பிளானர்ஸ் இருக்கிறாங்க. அதுவும் சென்னையை பொறுத்த வரைக்கும் தெருவுக்கு தெரு இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்? நாங்கள் ஏன் உங்ககிட்ட வரணும்?
அதுதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் பட்ஜெட். உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, எக்ஸ்பெக்ட் த அன்எக்ஸ்பெக்ட். ஸோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான சேவையை எங்களால் தர முடியும்.
அந்த பட்ஜெட்டில்
என்ன காரணம் அப்படின்னா எங்களுடைய 13 வருட அனுபவம். ஸோ இந்த 13 வருடம் நாங்கள் கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் பண்ணுற திருமணம் எல்லாத்துலேயும் நாங்கள் அப்ளிகபிள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதனால் ஒரு தகுதியானவர்கள் கையில் தகுதியானது போனால் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்ற மாதிரி அனுபவம் உள்ளவர் எங்கள்கிட்ட உங்களுடைய வெட்டிங்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட சிறப்பாக எங்களால் பண்ண முடியும்.
நீங்கள் எதிர்பார்க்குறோட சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுக்க முடியும்.
பிரதர், நீங்கள் சொன்னீங்க உங்களோட அந்த மினிமம் பட்ஜெட்டு. ஸோ அந்த 3 லேக்ஸில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை எங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுப்பீங்க?
கண்டிப்பாக சார். 3 லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து முகூர்த்த கால். வீட்டில் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ இல்லை 5 நாளைக்கு முன்னாடியோ வந்து வீட்டில் முகூர்த்த கால் போட்டு ஒரு பந்தல் அமைப்பு, பந்தலை சுற்றி சீரியல் லைட்டு, வாழை மரம், இது எல்லாமே வீட்டில் வந்துடும். இதை அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஒரு டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு arch, stage decoration with sofa with artificial ஃப்ளவரோட reception table setup, சந்தனம், குங்குமங்கள் A to Z எல்லாமே அதில் அந்த டெக்கரேஷன்லேயே கவர் ஆகி வந்துடும். அடுத்து வந்து ஐயர் நாதஸ்வரம், இது வந்து திருமணத்துக்கு மட்டும், கல்யாணத்துக்கு மட்டும் ஐயர் நாதஸ்வரம் வந்து அதோட அந்த பூஜைக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாத்தோடையுமே ஐயர் வந்துடுவாங்க. ஸோ அதோட அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே அங்கே ரெடியாக இருக்கும். மாலை வந்து கல்யாணத்துக்கான பொண்ணு மாப்பிள்ளைக்கான திருமண மாலை, தொண மாலை, மாத்து மாலை, உதிரிப்பூ, இது எல்லாமே அந்த மாலை அந்த கார்லாண்ட் அமைப்பில் வந்து எல்லாமே வந்துடும். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் மொதல் நாள் நைட்டு வந்து 100 பேர், காலையில் 100 பேர், மதியானம் 500 பேர். அது முகூர்த்த சாப்பிட்னா அது எந்த டைம் நைட்டுனாலும் சரி, காலையிலனாலும் சரி, மதியானம் அது வந்து அந்த 700 பேரை வந்து நீங்கள் எப்படினாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான பேஸ்டு மெனு வந்து நம்ம சொல்லிடுவோம். ஒரு 12லேருந்து 13 வெரைட்டி மெனு இருக்கும் 3 நேரமுமே. ஸோ அந்த மெனுவில் நீங்கள் எதுனாலுமே சூஸ் பண்ணிக்கலாம். லைவ் கவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் குழந்தைங்க லைக் பண்ணுற மாதிரி ஒரு பாப்கார்னாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமு, பீடா, இது எல்லாமே லைவாக. இதை தாண்டி ஃபுல் காம்பைனாக பேக்கேஜாக நம்மள்ட்ட கொடுக்குறனால நம்மள்ட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா காம்ப்ளிமெண்ட்ஸ், ஒரு welcome டாலாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்க்காத ஸ்பெஷல் ஐட்டம், ஒரு ஸ்டிக் பலூனாக இருக்கட்டும், பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு ஒரு எலிஃபெண்ட் இது டஸ்க் என்ட்ரி, அந்த மாதிரி எல்லாமே வந்து அதிலே வந்து இதாக இருந்துரும். ஃபோட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெடிஷ்னல் கேமரா, ஒரு கேண்டிட் கேமரா, ஒரு ட்ரெடிஷ்னல் வீடியோ, ஒரு 300லேருந்து 350 எடுக்கிறது அன்லிமிட்டட் எல்லாமே சாஃப்ட் காப்பியாக கொடுத்துரும். அதில் கஸ்டமர் செலக்ட் பண்ணிடலாம். 350 ஃபோட்டோ வச்சு album with outdoor photos, pre or post, இது எல்லாமே காம்பைனாக அந்த 3 lakhs பேக்கேஜில் வந்துடும்.
போதுமே, கல்யாணமே முடிஞ்சு போச்சு.
ஸோ வந்துட்டு போகிறவங்களுக்கு தாம்பூல பேக் முதற்கொண்டு இந்த பேக்கேஜ்லேயே
தாம்பூல பேக்
அதுவும் சேர்ந்தா
நம்ம பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக
600 பேக் வந்து இதிலே கவர் ஆகி வந்துடும்.
600 பேக்.
பேகு வெத்தலை பாக்கு தேங்காவோட சேர்த்து இதில் பண்ணி
ஏன்
உட்பட
கொடுக்குறோம்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ மேட்டரை வச்சுக்கிட்டு எப்படி 3 லட்சத்தில் கொடுக்க முடியுதுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு டவுட்டாகவே இருக்குது.
தாராளமாக பண்ண முடியும். இது எல்லாமே எங்களோட ப்ரொஃபைல் எல்லாத்துலேயுமே இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் பண்ண கஸ்டமரோட ஃபீட்பேக்காக இருக்கட்டும், பண்ண வெட்டிங்ஸோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், இப்போ நாங்கள் சொன்ன எல்லாமே எங்களோட பேஜில் நாங்கள் லைவாக பண்ண வீடியோஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம்.
இதுதான். இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இது 2018 தான் இந்த பேக்கேஜ் வந்து நம்ம லான்ச் பண்ணோம். அது ஒரே வருஷத்தில் வந்து 32 மேரேஜ் பண்ணியிருந்தோம் 3 lakhs பேக்கேஜில்.
அந்த இதுலேயே
அது அந்த பெரிய இயரில் வந்து 32 மேரேஜ் பண்ணனால மினிஸ்டர் மாஃபா பாண்டியராஜன் சென்னையில் தான் வந்து பெஸ்ட் என்டர்பிரினர் அவார்டுன்னு சொல்லி 2018 வந்து நம்ம வாங்கியிருந்தோம்.
இதுவே ஹையஸ்ட் பட்ஜெட்னா
33 lakhs வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம் பிரதர். ஒரு கல்யாணம்ன்றது ஒரு திருவிழா அமைப்பு போல இருக்கணும் அப்படின்றது 33 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஆடம்பர திருமணம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சொன்ன பேசிக் எல்லாமே இதில் வந்துடும். இதை தாண்டி ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜ் டெக்கரேஷன், பொண்ணு மாப்பிள்ளை எந்த தீமில் கேட்குறாங்களோ, ஒரு பேலஸ் தீம்னா இருக்கட்டும், ஸோ அதை ஃப்ரண்ட்டு நம்ம உள்ள நுழையிற இடத்துலேருந்து அட் the ஸ்டேஜ்லேருந்து டைனிங் ஏரியா வரைக்கும் என்ன தீம் நம்ம இமேஜ் பண்ணுறோமோ அது மண்டபம் மாதிரியே இருக்காது. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு மண்டபத்தை பேலஸ் மாதிரி மாற்ற போகிறோம்.
திருவிழா மாதிரி
ஸோ அந்த பேலஸில் என்னென்ன சின்ன சின்ன ப்ராப்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோமோ எல்லா ப்ராப்ஸுமே ஃப்ரம் ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் அதோட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம டெக்கரில் பண்ணி கொடுத்துருவோம். இதை தாண்டி ஃபோட்டோகிராஃபியில் இப்போ இருக்க அட்வான்ஸ்டு நம்ம ப்ரீ ஆர் போஸ்ட் ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், அதோட நம்ம பொண்ணு மாப்பிள்ளைய டான்சர்ஸ் டீமோடு போயிட்டு அவங்களுக்கு கோரியோ கொடுத்துட்டு வித் டான்ஸோடையே அவங்களுக்கு outdoor photo shoot and video ஷூட்டாக இருக்கட்டும், பொண்ணு மாப்பிள்ளை என்ட்ரிக்கான கேரளா செண்டமேளமாக இருக்கட்டும், நாசிக் டோலா இருக்கட்டும், தென் அதை தாண்டி பொண்ணு மாப்பிள்ளை வரத்துக்கு ரதம் ஒரிஜினல் குதிரையை வச்சு ரதம் வச்சுட்டு அழைச்சிட்டு வருவோம். அதை தாண்டி யானை, ஒட்டகம், இது போன்ற ஒரு பிரம்மாண்டத்தை கண் முன்னாடி நடத்துகிறோம் அப்படின்னா 33 lakhs already நம்ம பண்ணியிருக்கோம். 33 lakhs வரைக்கும் பட்ஜெட்டில்.
சூப்பர். இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே சொன்னீங்க, இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பீடா கடையிலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து பின்னாடி வந்து சமையல், முன்னாடி அந்த நீங்கள் சொன்ன பலூன்ஸ் அதுன்னு இது நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். இது எல்லாத்தையும் தாண்டி எந்த ஒரு ஈவெண்ட்லையுமே பண்ணாத மாதிரி உங்ககிட்ட புதுசாக என்ன விஷயங்கள் வச்சுருக்கீங்களா? ஏன்னா கல்யாணத்துக்கு வர்றவங்க அதெல்லாம் பார்த்துருப்பாங்க, புதுசாக ஒரு விஷயம்.
கண்டிப்பாக ஒவ்வொரு ஒரு கல்யாணத்துலேயும் ஒவ்வொரு ஒரு புதுமையான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக திருச்சியில் பண்ண ஒரு கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ரோபோட்டை வச்சு welcome entry கொடுத்துருந்தோம். எஸ், ரோபோட் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை welcome பண்ணி வர கெஸ்ட்டை எல்லாத்தையுமே அந்த ரோபோட்டே உங்களை welcome பண்ணும்.
ரிசப்ஷன் ஏரியாவில் ரிசப்ஷன் கேர்ள்ஸுக்கு பதிலாக ரோபோட் welcome பண்ணுற மாதிரி வந்து அந்த செட்
உங்களுக்கு தாம்பூல பேக் கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு மாப்பிள்ளை ரிங்கு மாத்துறப்ப அந்த ரிங்கு கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே ரோபோட்டை வச்சு அந்த இது பண்ணியிருக்கோம்.
நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே, ரோபோட் எதனா பேசுவாங்களா?
இல்லை, ரோபோட் வந்து
ஆக்டிவேட் பண்ணுவீங்களா?
இல்லை, full and full remote access.
நம்ம ரிமோட் கண்ட்ரோல் தான். So access பண்ணிட்டு மண்டபம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஆப்போசிட்ல இருந்தீங்கன்னா உங்களை ஃபோட்டோ கேப்சர் பண்ணி உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்கள் கையில் பிரிண்ட் கொடுப்போம்.
ஸோ அது ஃபுல் பேக்கேஜ்னு சொல்லியிருந்தோம் பிரதர். அது அந்த கெஸ்ட்டே வந்து எதிர்பார்க்கல. கிளைண்ட்டே வந்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து காம்ப்ளிமெண்ட்ஸாக வந்து ரோபோ கொடுத்தோன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி
ஸோ எல்லாமே பண்ணுற மாதிரி நம்மளும் பண்ணக்கூடாது அப்படின்றப்ப ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் டிஃப்ரெண்ட்டான ஒவ்வொரு என்ட்ரிஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், இந்த ஃபீல்டில் என்னென்ன புதுசாக வருதோ அது எல்லாத்தையுமே நம்ம கஸ்டமர் கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்டேஷன் ஆகிட்டு
ஒரே அரைச்சமாகவே நம்ம அரைக்கிற மாதிரி ஒன்று பண்ணதே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ புதுசாக அடுத்து என்ன பண்ணலாம், what next what நெக்ஸ்ட்ன்ற கொஸ்டின் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட் முடிகிறப்போ ஓகே 3 லேக்ஸ்க்கு இது பண்ணிட்டோம், 5 லேக்ஸ்க்கு இது பண்ணிட்டோம், 7 லேக்ஸ்க்கு இது பண்ணிட்டோம், இதை தாண்டி அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்தடுத்து சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு பேக்கேஜ்லையுமே வந்து அப்டேஷன்.
ஸோ யோசிச்சுட்டே இருப்பீங்க.
கண்டிப்பாக. ஸோ இப்போ ரீசன்ட் பிளானே எங்களோட நெக்ஸ்ட் அப்டேஷனாக கூட அது இருக்கலாம். ஸோ ஹெலிகாப்டரில் கல்யாணம் பண்ணும் அப்படின்ற விஷயங்கள் நிறையா இடத்துல ட்ரெண்ட் ஆகிட்டும் ஆகிட்டு வருது. எல்லாத்தோட யோசனையும் அந்தளவு ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் ஒரு 33 லேக்ஸ் போகிறப்ப அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் புக் பண்ணி பொண்ணு மாப்பிளோட என்ட்ரி ஹெலிகாப்டரில் வர அளவுக்கு கூட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ட்ரியே ஹெலிகாப்டர்லேருந்து உள்ள மண்டபத்துக்கு வர மாதிரி
அதோட அப்டேஷன் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் ஜாஸ்ல அதையும் பார்ப்பீங்க.
கூடியிருக்கலாம். அதையும் வந்து பார்ப்பீங்க.
இது புதுசாக இருக்குது. இப்போ ஹெலிகாப்டர் தவிர்த்து வேறு எதனா புதுசாக லான்ச் பண்ண போகிறீங்களா?
இல்லை, இப்போதைக்கு எங்களோட விஷயம் வந்து அதில் தான் இருக்குது. ஒரு ஆடம்பரமான திருமணத்தில் என்ன தேவை? ஸோ ரோபோட் பண்ணியாச்சு, பொண்ணு மாப்பிள்ளை என்ட்ரிக்கு எல்லாமே பண்ணியாச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வரப்ப ஹார்ட் பிளாஸ்ட் என்ட்ரி அது மாதிரி நிறையா பண்ணியாச்சு.
டஸ்க் என்ட்ரி எல்லாமே
ஸோ அதுக்கு அடுத்ததாக இன்னும் ஆடம்பரம் அப்படின்றா பொண்ணு மாப்பிள்ளை ஹெலிகாப்டரில் நம்ம welcome பண்ணுற மாதிரி பிளான்.
எப்படி பிரதர், நீங்கள் ட்ரிச்சியில் அந்த மொத்த ஹப் வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக நீங்கள் தமிழ்நாட்டை கவர் பண்ணுறீங்களா? உங்கள் டீமில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? எவ்வளோ பேருக்கு இது மூலமா வேலைவாய்ப்பு உருவாகிருக்கு?
எங்கள்கிட்ட எங்களோட டீம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 15 பேர் எங்களோட ரெகுலர் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க.
ரெகுலர் ஸ்டாஃப் மந்த்லி
ஸோ அதை தாண்டி ஈவெண்ட் பேஸில் நம்ம ஹையர் பண்ணுறதுனா 100லேருந்து 120 பேர் இருக்காங்க.
ஒரு ஈவெண்ட்டுக்கு அது பேக்கேஜை பொறுத்து ஒரு 33 லேக்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு கூடவே தேவைப்படும். நார்மல் 3 லேக்ஸ்லேருந்துன்னா ஒரு 20லேருந்து 30 40 அந்த மாதிரி.
கேட்ரிங் சர்வீஸ் மேன் பவராக இருக்கட்டும், மாஸ்டர்ஸாக இருக்கட்டும், ரிசப்ஷன் கேர்ள்ஸ் டீமாக இருக்கட்டும், டான்ஸ் டீமாக இருக்கட்டும், டிஜே டீமாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நம்மளோட டீமாக நம்மள்கிட்ட இருக்காங்க.
மாஸ்டர்ஸாக இருக்கட்டும், டெக்கரேட் ஒரு ஈவெண்ட்டு
ஸோ ஒரு டீம் நமக்கு க்ரோத் ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் 2 பேர் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம டீமில் நம்ம மேனேஜர்ஸோட சேர்த்து ஒரு 5 பேர் இருக்கும். 5 பேர் அட் the ப்ரெசென்ட்டில் 5 இடத்துல இருந்து கம்ப்ளீட் வெட்டிங்கை பண்ண முடியும். ஸோ திருச்சியாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் இருந்தாலும் சரி,
எல்லா இடத்துலையுமே எங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கும். ஒரு 5 ஈவெண்ட் எடுத்துட்டோம், ஒரு ஈவெண்ட்டுக்கு மட்டும் போகிறோம், மீதி 4 ஈவெண்ட்டுக்கு வந்து வெறும் வேண்டாம் இது மாதிரி மட்டும் ஸ்டாஃப் மட்டும் அனுப்பிச்சி விட்றோம், அதெல்லாம் கிடையாது. எல்லா ஈவெண்ட்லேயுமே நாங்கள் எங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கோங்க, ஃபுல் பேக்கேஜ் அப்படின்னு
ஸோ அதையும் தாண்டி ஒரு முகூர்த்தம் அப்படின்னா 4 to 5 events தான் நம்ம எடுப்போம். ஸோ அதை தாண்டி எனக்கு இந்த ஆர்டர் பண்ணுங்கள் அந்த ஆர்டர் பண்ணுங்கன்னா ஒரு 10 ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம சொதப்பரை விட 4லேருந்து 5 வேலை எடுத்துகிட்டு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
நல்லா
ஸோ எந்த இடத்துலையுமே நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்டிங்களா அந்த ட்ராப் ஆகுதுன்னு, அந்த ட்ராப் எங்கெங்கெல்லாம் ஆகும் அப்படின்னா ஒரே முகூர்த்தத்தில் 10 வேலை எடுத்துகிட்டு மேன் பவர் இல்லாமல் ஸோ கஷ்டப்படுறது கிடையாது. நம்மளோட ஓன் டீமை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் 4லேருந்து 5 ஈவெண்ட் ஒரு முகூர்த்தத்துக்கு நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு முகூர்த்தத்துக்கு
பிரதர், இப்போ ரீசெண்டாக அம்பானி அவங்களுடைய பையன் கல்யாணத்தை பார்த்துருப்பீங்க. அந்த கல்யாணத்தை கலகலன்னு ஆக்குறதுக்காக கலர்ஃபுல்லாக நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஈவெண்ட் நல்லா போச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற அந்த மேரேஜ் ஈவெண்ட்டில் வந்து அந்த மேரேஜை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்கு செலிபிரிட்டிஸ்லாம் வருவாங்களா? ஏன்னா எனக்கு அதான் ஆசை, என் கல்யாணத்துக்கு ஒரு செலிபிரிட்டி வரணும், யாரும் முக்கியமான ஆட்கள் வரணும் அப்படின்னு.
கண்டிப்பாக birthday, then wedding, then corporate events எல்லாத்துக்கும் செலிப்ரிட்டி டீம் கூட நமக்கு டைஅப்பும் நிறையா இருக்குது.
இல்லை
ஸோ நம்ம ரீசெண்டாக பண்ணதுக்கு விஜய் டிவி புகழ் சாராக இருக்கட்டும், தென் அது மாதிரியே இருக்க ஃபெமிலியர் ஃபேஸ் இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஈவெண்ட்டுக்கு ஆல்ரெடி வந்திருக்காங்க.
அறந்தாங்கி நிஷா வந்து ஆம்ஸ்டர் வந்திருக்காங்க.
ஈவன் தோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட நம்ம அவங்கள வச்சு கஸ்டமர்ஸோட ரெக்யர்மெண்ட்டை பொறுத்து யாரை கேட்குறாங்களோ அவங்கள இன்வைட் பண்ணி நம்ம ஈவெண்ட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈவெண்ட் பிளானர், மேரேஜ் பிளானர்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஸோ அவங்களுடைய அந்த கம்பேர் பண்ணும்போது காம்படிட்டிவ் நிறைய இருக்கும்ல, அதையும் தாண்டி உங்களுக்கு எப்படி ஆர்டர்ஸ்லாம் நிறைய ரெகுலராக வருது?
நம்ம வந்து இன்றைக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா நம்மளை யாரையும் நாங்கள் வந்து யாரையுமே ஒரு காம்படிட்டராக நினச்சது கிடையாது. ஸோ எங்களோட மைல் ஸ்டோன் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மைல் ஸ்டோனை நோக்கி ஓடுறப்ப இவங்க நமக்கு காம்படிட்டர், அவங்க நம்ம காம்படிட்டர் யாருமே நினைக்கிறது கிடையாது.
செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு
நம்ம செய்கிற ஒர்க்கை எல்லாத்தையும் ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டே வந்தால் நமக்கான ஆர்டர்ஸ் கண்டிப்பாக வரும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணுற 1000 பேர் வருவாங்க. அந்த 1000 பேர்லேருந்து வர அடுத்த 10 பேர் தான் நம்ம கஸ்டமராக இருப்பாங்களே தவிர நம்ம வாலண்டியராக ஒருத்தரையும் தேடி தேடி போய் ஸோ இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றது எக்ஸ்பிளைன் பண்ணலை.
ஸோ ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அந்த கஸ்டமரை மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது நம்மளோட இதாக இருக்காது. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருக்க எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி அதிலிருந்து வர லீடு மட்டும்தான் நமக்கு ரெகுலர் கஸ்டமராக வந்து நமக்கு மாறும். ஸோ ஒரு ஈவெண்ட்டு கொடுத்துட்டாங்க அவங்கள மட்டும் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் போதும், மற்றவங்களாம் இதான் அப்படின்றது கிடையாது. எல்லாம் வர எல்லாத்தையுமே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது தான் ஜாஸோட இது.
ஓகே, நீங்கள் வந்து இந்த 13 வருஷத்தில் எவ்வளவோ கல்யாணம், எவ்வளோ ஈவெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி கொடுத்துருப்பீங்களே. ஸோ அதில் உங்களுக்கே பா இதுதான்ப்பா நம்ம செம்மையாக பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மாதிரினா அது என்ன ஃபங்க்ஷன், எப்படி பண்ணீங்க அதை?
எல்லா நிறையா ஈவெண்ட்
அது மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேரை மீன் பண்ணி சொல்ல முடியாது.
எல்லாமே அந்த அதே மாதிரி தானா?
பட் ஒரு பாயிண்ட் இங்கே நாங்கள் சொல்லணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் தாண்டி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட், நாங்கள் கையில் வாங்குற காசையும் தாண்டி அந்த கஸ்டமர் சொல்கிற ஃபீட்பேக் இருக்குல்ல, ஸோ அதுதான் எங்களோட பெரிய ஹாப்பினஸ்ஸே. எங்கள்கிட்ட வந்து நாங்கள் நினச்சதை விட அதிகமாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ரகம். எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாதிரி இருந்து இந்த கல்யாணத்தை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு மனசார சொல்கிறாங்கல்ல,
பண்ணி கொடுத்தீங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு
ஆமாம்,
எவ்வளோதான் காசு பணம் சம்பாரிச்சாலும் அதை தாண்டி அவங்க சொல்கிற அந்த வார்த்தை வந்து என்றைக்குமே நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா அதை நாங்கள் பார்க்குறோம்.
அந்த உணர்வுகள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம
எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அது.
கண்டிப்பாக
கொண்டு போகிறதே அந்த விஷயம் மட்டும்தான், அவங்க என்கரேஜ் மட்டும்தான்.
இப்போ எப்படி நாளுக்கு நாள் விலைவாசிலாம் உயர்ந்துட்டே போகுது. நீங்கள் வந்து 700 பேர் சமைச்சு கொடுக்குறீங்க, பெரிய பட்ஜெட்னா அது 1000 2000 5000 தாண்டும். அப்படிங்கும்போது விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டை கூட்டுவீங்களா, இல்லை ஒரே பட்ஜெட் தான் இருக்குமா?
நம்மளுடைய 3 lakhsன்றது ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ். ஸோ அதில் நம்ம விலைவாசி ஏறுறதுனால அமௌண்ட்டை ஏற்றுறதோ, இப்போ விலைவாசி இறங்குறதுனால அமௌண்ட்டை டிக்ரீஸ் பண்ணுறதோ கிடையாது. ஸோ ஒன்ஸ் ஒரு ஈவெண்ட்டில் நமக்கு ரேட்ஸ் எல்லாம் ஹையாக இருக்குது அப்படின்னா ஓகே, ஹையாக இருக்குது, என்னோடய ப்ராஃபிட் 10% இருக்குது, இதில் 7% வரப்போகுது, அதுதான் தவிர இப்போ குறையிறப்ப நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம குறைக்கிறோம்னு சொல்ல போகிறது கிடையாதுல்ல.
கஸ்டமர்கிட்ட போய் நம்ம இது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஸோ அதனால் ரேட்டு மாறுறதை வச்சு நம்ம எதையுமே டிசைட் பண்ணுறதே கிடையாது. அதையும் தாண்டி ஒரு சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கே லைவாக தெரியும் இன்றைக்கி தக்காளி விலையிலேருந்து வெங்காயம் விலையிலேருந்து எல்லாமே ஏறுது.
இன்னைக்கு கொஞ்சம் கூட போயிருச்சு பரவாயில்ல ஓகேப்பா நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா பிரியப்பட்டதானே.
ஸோ அதனால்
நம்ம போட்ட பில்லுலேருந்து எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜுமே நம்ம பண்ணுறது இல்லை.
பண்ணுறது கிடையாது.
ஃபிக்ஸடாக இப்போ 3 lakhsனா 3 lakhs, 5 lakhsனா 5 lakhs அந்த மாதிரி.
சூப்பர். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்களுடைய வீடுகளை வந்து ஒரு விசேஷம் ரெடியாக இருக்கும், உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்கள் மூலயமா அந்த ஈவெண்ட்டை சூப்பராக பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணணும்?
ஸோ எங்களோட வெப்சைட் ஐடி www.jasweddingplanner.com இருக்கட்டும். ஸோ எங்களோட நீங்கள் ஜாஸ்ன்னு போட்டிங்கனாலும் Insta page, Facebook page, YouTube பேஜில் எங்களை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது.
YouTube இது வரைக்கும் அப்கமிங் நம்ம பண்ணியிருந்த ஈவெண்ட்டோட வந்து ரிவ்யூஸ்லேருந்து எல்லாமே ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லாமே நீங்கள் அதிலே பார்த்துடலாம்.
ஒரு ஹிஸ்ட்ரினே சொல்லலாம், எல்லாமே இருக்குது.
நீங்கள்
ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, திருச்சி அதை சார்ந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள்லாம் வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னா என்னதான் நம்ம வாய்மொழியில் சொன்னாலும் இவங்களை நம்பி கொடுக்கலாமா அப்படின்றத தாண்டி நம்ம பண்ணுற ஈவெண்ட்டுக்கே டேரெக்டாக அவங்கள வர சொல்லுவோம். இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கஸ்டமர்கிட்ட ப்ரீவியஸாக இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், எங்களோட கஸ்டமர்ஸ் ஒரு 2 பேர் வராங்க அப்படின்னு சொல்லி. அவங்க லைவாக வந்து டெக்கராக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்து எல்லாத்தையும் லைவாக பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம்.
சூப்பர். உங்கள் ரெண்டு பேரோடைய ஓன் ப்ரொஃபஷனலை விட்டு இப்போ நீங்கள் இதுக்குள்ளே ஃபுல் டைமாக நீங்கள் குதிச்சிருக்கீங்களே.
கண்டிப்பாக
ஸோ 13 வருஷமாக எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் கிராண்டாக பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக
இதுக்கப்புறம் உங்களுடைய மைல் ஸ்டோன் என்ன, இதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக
ஸோ திருச்சி எங்களோட ஹப்பாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் எல்லாமே எங்களோட ஹப்பாக மாறும்.
எல்லாமே எப்போ இருக்கிறது தான் எங்களோட
ஸோ கண்டிப்பாக மாற்றுவோம் அப்படின்றதான் எங்களோட ஒரு மைல் ஸ்டோன், எங்களோட கோல், எங்களோட மைண்ட் செட் எல்லாமே அதுதான்.
இப்போ வெட்டிங் தாண்டி என்னென்ன ஈவெண்ட்ஸ், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவர் பண்ணுறீங்கன்னா?
ஸோ வெட்டிங்கை தாண்டி birthday, corporate events, engagement functions, get together, puberty ceremony, so இது மாதிரி உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடக்குதோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஒரு வளகாப்பு ரிட்டையர்மெண்ட்
வெட்டிங் பிளானர் அப்படின்றது வெட்டிங்க்கு மட்டும் கிடையாது, நாங்கள் ஈவெண்ட் பிளானரும் கூட. இதை தாண்டி கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸும் பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இதுதான் அப்படின்னு இல்லாமல் எல்லாமே லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க.
எல்லா ஃபங்க்ஷனுமே நம்ம
கண்டிப்பாக எங்களுடைய name Jas wedding planner, but நாங்கள் ஈவெண்ட் பிளானர் எல்லா சர்வீஸுமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, இப்போ என்னதான் ஈவெண்ட்டாக இருந்தாலும் மேரேஜாக இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்குறது என்ன ஸ்பெஷல், என்ன ஃபுட்டு அப்படின்னு மாதிரி தான் கேட்பாங்க.
கண்டிப்பாக
சில பேருக்கு வெஜ்ஜு பிடிக்கும், நான்வெஜ் பிடிக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார், நம்ம எல்லாமே வெரைட்டி இருக்குது சார். வெஜ் இருக்குது, நான்வெஜ் இருக்குது, காரைக்குடி ஸ்டைல் இருக்குது, செட்டிநாடு ஸ்டைல் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டியுமே கஸ்டமரோட வந்து ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து நம்மளோட சர்வீஸ் வந்து இருக்கும். நம்ம
நம்ம தனியாக ஒரு வெண்டார் எடுத்து வெண்டார் மூலியமாக பண்ணுற சர்வீஸ் எதுவுமே இங்கே கிடையாது. எங்களுடைய ஓன் டீம், எங்களுடைய ஓன் குடோன் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ எங்களுடைய வெஜ்ஜுக்கு ஒரு தனி டீம் இருக்குது, நான்வெஜ்ஜுக்கு தனி டீம் இருக்குது, செட்டிநாடு ஸ்பெஷலுக்கு தனி டீம் இருக்குது. ஹைதராபாத் தம் பிரியாணியாக இருக்கட்டும், தஞ்சாவூர் சைவ சாப்பாடாக இருக்கட்டும், திருச்சி ஸ்பெஷல் அக்கரை வடசலாக இருக்கட்டும், ஸோ பாம்பே ஸ்பெஷல் ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், வெஜ் அண்ட் நான்வெஜ் எதுலையாக இருந்தாலும் சரி எல்லா ஐட்டமுமே நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம்.
பிரதர், 13 வருஷம் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஓகே. பட் ஹிந்து கல்யாணம் வரும்போது பாரம்பரியமாக பண்ணுவாங்க, முஸ்லீம்ஸ் கல்யாணம் வரும்போது ஒரு ஹராமோட ஹலால் உணவுகள் வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அதே கிறிஸ்டின் வரும்போது ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த வெரைட்டி, டேஸ்ட்டு, அந்த கனவுன்னு ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டாஸ்க்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
கண்டிப்பாக
கண்டிப்பாக பண்ணி கொடுக்க முடியும். இப்போ ஒரு ஹிந்து மேரேஜ் அப்படின்னா இந்த வெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டைப்ஸ் இருக்குது. நான் ரிலீஜியன்ஸ் பேஸ்டு சொல்லல. இப்போ ஒரு ஃபேமிலியில் நடக்குதுன்னா ஒரு 3 பேஸ்டு இருக்குது. ஸோ எப்படின்னா ஒரு பேரண்ட்ஸ் ரேஞ்சில் இருக்கிறவங்க என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, எனக்கு ஃபுட்டு நல்லா இருக்கணும். ஸோ என்னோட ட்ரெடிஷ்னலாகவும் ஃபுட்டு இருக்கணும், டேஸ்டியாகவும் ஃபுட் இருக்கணும். இதை தாண்டி பேரண்ட்ஸுக்கு முன்னாடி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் பெரியவங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த கல்யாணத்தை நடத்துகிற ஐயர் வந்து தெளிவாக இருக்கணும், ஐயர் நடத்தி கொடுக்குற விதம் தெளிவாக இருக்கணும், மாலைகள் எல்லாம் எனக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதை தாண்டி கல்யாண வயசு பொண்ணு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்காங்கல்ல, அவங்க
அவங்க அது ஒரு ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஒரு டெக்கரேஷனாக இருக்கட்டும், அது வந்து ஒரு டிஜே
ஒரு டிஜேவாக இருக்கட்டும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி இருப்பாங்க. இந்த இதில் ஒவ்வொரு ரிலீஜியன்லையும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஹிந்து வெட்டிங்கில் இந்த மாதிரி டைப் இருக்கும், கிறிஸ்டியன் வெட்டிங்கில் சர்ச் பேஸ்டில் இருக்கும், சர்ச்சில் என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு இருக்கும்.
சர்ச் டெக்கரேஷனாக இருக்கட்டும்,
முஸ்லீம் வெட்டிங்கு தனி பேட்டர்ன். ஸோ இந்த நாங்கள் கற்றுக்கிட்ட இத்தனை வருஷம் அனுபவம் எல்லாமே ஒவ்வொரு ரிலீஜன்லையும் ஒவ்வொரு கேஸ்ட்லையும் அதோட சப்காஸ்ட்லையும் என்னென்ன மாதிரி பண்ணுறாங்களோ.
அவங்க எப்படி லைக் பண்ணுறாங்க, அவங்களோட வந்து நீடு என்ன, அதுக்கான சர்வீஸ் தான் வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கணும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிட்டிங் பேசுகிறப்ப அவங்கள்ட்ட எல்லாமே கேட்டுருவோம், உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், என்ன மாதிரி நீங்கள் விரும்புகிறீங்க.
எந்த ஸ்டைலில் பண்ணணும்.
ஸோ ஃபஸ்ட்லேருந்து நாங்கள் சொன்னது தான், உங்களுடைய சாய்ஸ் என்னது, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், இதை தாண்டி உங்களோட சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி அது வந்து மத சார்பாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி உங்களுக்கு என்னென்ன விருப்பம் இருக்கோ எல்லாமே உங்களுடைய விருப்பப்படியே பண்ணி கொடுப்போம்.
13 வருஷம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே சேர்ந்து இவ்வளோ ஈவெண்ட்ஸ், இவ்வளோ கல்யாணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. இதில் உங்களுக்கு பேமெண்ட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி வேறு என்ன உங்களுக்கு கிடைச்சது?
இதில் நிறையா விருதுகள் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் சொல்லலாம்.
விருதுகளே வாங்கிட்டீங்களா?
கண்டிப்பாக. ஸோ 2018 அந்த 3 lakhs wedding பண்ணதில் அப்போ இருந்த மினிஸ்டர் மாஃபா பாண்டியராஜ் அவங்கள்ட்ட இருந்து
ஒரு 2018 ஒரு 32 மேரேஜ் பண்ணியிருந்தோம். ஒரு இயரில் பண்ணதுக்காக வந்து மினிஸ்டர் மாஃபா பாண்டியராஜில் பெஸ்ட் என்டர்பிரினர் அவார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2018 வாங்கியிருந்தோம்.
பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கடுத்து 2021 ஜஸ்டெயிலோட ப்ரொப்ரியேட்டர்கிட்ட இருந்து young achiever of the year அப்படின்ற அவார்டு வந்து பெங்களூரில் வாங்கினோம்.
year அப்படின்னு
ஸோ அதை தாண்டி 2022 all India universal press media Vidyabharati அப்படின்றதுலேருந்து honourable doctorate அப்படின்ற பட்டத்தை 2 பேர் வாங்கினோம்.
டாக்டரேட் வந்து வாங்கி
ஆனால் இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ கல்யாணம் வரைக்கும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஹனிமூன் பேக்கேஜ். ஏன்னா இங்கே நீங்கள் ஒரு பேக்கேஜை வச்சு கல்யாணத்தை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கேஜ் ஹனிமூன் பேக்கேஜ் தான். அதுக்கு 4-5 இடத்துக்கு போனோம். அதையும் உங்ககிட்ட முடிக்கிற மாதிரி என்ன ஐடியா இருக்குதா?
முகூர்த்த கால் முதல் ஹனிமூன் பேக்கேஜ் வரை அப்படின்றது தான் எங்களுடைய ஸ்லோகனே.
ஸ்லோகன்.
ஸோ வீட்டில் முகூர்த்த கால் ஊனி உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஸோ கப்புள்ஸாக நீங்கள் ஹனிமூன் பேக்கேஜ் போகிற வரைக்கும் எங்கள்கிட்ட பேக்கேஜஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
சூப்பர். ஹனிமூன் பேக்கேஜ் அது தனியாக வருமா இல்லை அதுவும் இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகிருமா?
ஆமாம், நம்ம பேக்கேஜை தாண்டி தனியாக தான் ஹனிமூன் பேக்கேஜ் வரும். ஏன்னா அது நம்ம போடுற பிளானை பொறுத்து 2 days 3 nights national sorry இன்டர்நேஷ்னலாக டொமஸ்டிக்காக அப்படின்றத பொறுத்து பேக்கேஜஸ் சேஞ்ச் ஆகும்.
அவங்க ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து டொமஸ்டிக்காக இன்டர்நேஷ்னலாக அதை பொறுத்து தான் வந்து அது சேஞ்சஸ் ஆகும்.
என்ன தான் நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க, எதை தான் நீங்கள் டச் பண்ணாமல் இருப்பீங்க?
ஸோ நம்ம கல்யாணமும் முடிச்சுட்டு அவங்களோட வளகாப்பாக இருக்கட்டும், அவங்களோட ஃபஸ்ட்டு பர்த்டேவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து அவங்க வீட்டில் நடக்க போகிற எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவங்க நம்மளை தான் கூப்பிடுவாங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு ஒன்ஸ் நம்மள்ட்ட வந்துட்டாங்கன்னா அதை தாண்டி எல்லாமே அவங்க வீட்டில் மெயின் ஈவெண்ட் எல்லாத்துலேயுமே நம்மளோட ப்ரெசன்ஸ் இருக்கும். நம்ம தான்
ஸோ நம்மளை தாண்டி அடுத்தவங்க அவங்க யோசிக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஏன்னா அந்த அளவு நம்மளோட சர்வீஸ் அங்கே இருக்கும். அந்த கஸ்டமர் அதோட நம்மளை பிரேக் பண்ணிட்டு போயிடவே மாட்டாங்க. ஸோ அந்த கஸ்டமரோட அவங்களோட கண்டினியூட்டி நமக்கு அப் டு அவங்களோட பையன் அவங்களோட குழந்தைங்க வரைக்கும் இருக்குது. இது லைவாகவும் நடந்திருக்கு. ஸோ எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணும் அப்படின்னா எங்களோட ரெகுலர் கஸ்டமர், ஸோ எங்களோட அக்கானே சொல்லலாம், நசியா மேம்னு ஒருத்தவங்க.
நிறைய customer, regular customer, lucky customer.
So அவங்களோட வீட்டில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பர்த்டே பார்ட்டி மட்டும் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு ஃபோர்த்து அவங்க பையனோட fourth birthday party பண்ணியிருந்தோம்.
Fourth birthday வந்து சும்மா பண்ணி கொடுத்தோம்.
சிம்பிளாக நம்ம பண்ணியிருந்தோம். ஒரு 1.5 lakhs 2 lakhs பேக்கேஜில் தான் பண்ணியிருந்தோம் பர்த்டே. ஸோ அதை தாண்டி அதுக்கப்புறமேட்டு அவங்க
அந்த சர்வீஸ் அவங்க நமக்கு பிடிச்சி போச்சு அப்படின்ட்டு அடுத்து அவங்க வீட்டில் பிரதரோட
பிரதரோட என்கேஜ்மெண்ட்டு, தென் அவங்களோட கல்யாணம், அதுக்கடுத்து அவங்களோட வளைகாப்பு, அவங்க பிரதரோட ஃபஸ்ட்டு குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டே, செகண்ட் குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டே, இப்போ வந்து செகண்ட் குழந்தையோட தேர்ட் பர்த்டே வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே தான் போயிட்டுருக்கோம்.
இது வரைக்கும் கண்டினியூ ஆகி போயிட்டுருக்கு. நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்.
சூப்பர். ஸோ ஒரு தலைமுறையில் வர்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நீங்கள் கூட இருப்பீங்க.
ஸோ இது எக்ஸாம்பிள். கண்டிப்பாக
ஒன்ஸு நம்ம ஜாஸ்ன்னு உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம அவங்க டில் அவங்க வீட்டில் இருக்க எல்லா ஃபங்க்ஷனுமே நம்மளோட ப்ரெசன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக நம்ம பண்ணி
உங்களுடைய 13 வருட அனுபவம், 2 ஃப்ரெண்ட்ஸு ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, நிறைய சக்ஸஸ்ஃபுல் மேரேஜ் ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுவும் நீங்கள் சொன்னீங்க அந்த ரோபோட்டை வச்சு பண்ணுறது, அப்புறம் வந்து ஃபியூச்சரில் புதுசாக ஹெலிகாப்டரில் மேரேஜ் அதெல்லாம் சொன்னீங்க, நல்லா இருந்துச்சு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இருந்தாலும் நாங்கள் ஏன் உங்களை சூஸ் பண்ணணுன்ற ஒரு கேள்வி மக்கள் மனசில் இருக்கும்.
நீங்கள் ஜாஸ் வெட்டிங் பிளானை தேடி வரீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுடைய திருமணம் நடக்கும்.
கிராண்டாக
அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் ஒருத்தராக நாங்கள் இருந்து
கடைசி வரைக்கும் இருந்து நம்ம அந்த ஃபங்க்ஷனை வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
உங்கள்கிட்ட ஆர்டர் பேசுகிறதுலேருந்து உங்கள் திருமணம் நடக்கிறதுலேருந்து உங்கள் திருமணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை ஹனிமூன் பேக்கேஜ் போகிற வரைக்கும் உங்கள் கூடயே நாங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம்.
ட்ராவல்
ஸோ உங்கள் வீட்டில் ஒருத்தராக நாங்கள் இருப்போம்.
இருந்து நல்லபடியாக
அதையும் தாண்டி நீங்கள் என்ன பட்ஜெட் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்களோ அதே பட்ஜெட்டில் எங்களால் பண்ணித்தர முடியும்.
அந்த பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்க்குறதோட ஆரம்பமாகவே பண்ணி கொடுக்க முடியும்.
ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஜாஸ் வெட்டிங் பிளானரை புக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கல்யாணம் சிறப்பாக பண்ணலாம்.
பார்த்தீங்களா, சொல்லும் போதே புல்லரிக்குது, முடியெல்லாம் நட்டுக்கு நட்டுக்கு நிற்கிது. ஸோ வாயால் சொல்கிறத நீங்கள் வந்து செயலில் கண்டிப்பாக செஞ்சு காட்டுவீங்க நான் நம்புகிறேன். அண்ட் அடுத்த வருஷம் எனக்கும் கல்யாணம், நீங்கள் எதனா இப்போ என் பட்ஜெட்டில் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். குழந்தை காது குத்துறதுக்கு உங்கள்கிட்ட தான் நான் வருவேன். ஸோ நேர்களே, ஜாஸ் வெட்டிங் பிளானர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மினிமம் பட்ஜெட்லேருந்து மேக்ஸிமம் வரைக்கும் சூப்பராக செம்மையாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னோவேட்டிவாக எல்லாருமே பண்ணுற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ரோபோட்டை வச்சு அப்புறம் ஹெலிகாப்டரில் வச்சு இப்படி இல்லாமல் பண்ணுவீங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளே பண்ணுறாங்க. ஸோ ஜாஸ் வெட்டிங் பிளானர்ஸ் இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் இனி வரும் காலங்களில் வரக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிக்குமே ஜாஸ் வெட்டிங் பிளானர் அவங்க வந்து செம்மையாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா, ஆக்சுவலாக உங்களை ரொம்ப நாள் ட்ரை பண்ணி உங்களை பிடிச்சிருக்கேன். ஸோ எங்களுக்காக நியூஸில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் கிளியர் பண்ணீங்க. அண்ட் ரொம்ப thanks. உங்களுடைய அந்த விஷயம் நீங்கள் சொன்னீங்களே அதை அடையணும்னு சொல்லிட்டு மக்கள் சார்பாகவும் இந்தியா கிளிட்ஸ் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thanks Anna, thanks.
Thank you.
Thank you.